எக்கச்சக்கமான கேட்ஜெட்ஸ் வீட்டுக்குள்ளே இருக்குது. எல்லாரும் பெரும்பாலும் படித்தவங்களா இருக்காங்க. பெரும்பாலும் ஏதாவது ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. ஒன்று சுயமாக சம்பாதிக்கிறதோ இல்லை சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதோ அந்த மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. பிள்ளைங்களும் படிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் வீட்டுக்கு உதவிக்கு வச்சிருக்கிறவங்க கூட படித்தவங்களா இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருக்குது. கூட்டுறதுக்கு மிஷினு, கழுவுறதுக்கு மிஷினு, துவைக்கிறதுக்கு மிஷினு, இந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து எப்படி எப்படி வீட்டுக்குள்ளே ப்ராப்ளம் வருது அப்படின்றது நிறையா கணவன் மனைவி வராங்க. பெரும்பாலும் எடுத்தீங்கன்னா ஒரு மிஷின் கெட்டு போச்சு, இல்லை இப்படி தான் வேலை செய்யுது, இல்லை இப்படி தான் வேலை செய்யலை அப்படின்னும் போது உடனே நாம் வந்து ஒரு சர்வீஸால் கூப்பிடுறோம். அவங்க வந்து பார்த்து இது ஒன்றும் இல்லை, இது சின்னது தான் சொல்கிறாங்க. அதுக்கு மேலே சொல்லி சொல்கிறான், இதை நீங்கள் வச்ச முறை சரியில்லை, இதுக்கு கீழே எதுவும் வச்சிருக்கக்கூடாது, இதுக்கு பக்கத்தில் எதுவும் வச்சிருக்கக்கூடாது, இதை செவுத்த ஒட்டி வச்சிருக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லும்போது அதை வந்து நாம் உடனே அவன் சொன்ன உடனே அல்லது அந்த சர்வீஸால் வந்த உடனே அதை கேட்டுக்கிறோம். இதில் வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள நிறைய ப்ராப்ளம் ஏற்பட்டு அவங்க சில ஆலோசனைக்கு வரும்போது எப்படி இதை அணுகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த மாதிரி சில சொல்யூஷன்ஸை கணவன் மனைவிகளே சொன்னாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மிஷின் வாங்குறீங்க, அது கூடவே இதை வந்து எப்படி எப்படி உபயோகப்படுத்தலாம். அதுவும் டிப்பிக்கலாக இந்த ஒரு பர்டிகுலர் தம்பதிகளுக்குள்ளே ஏற்பட்ட ப்ராப்ளம் என்னன்னா, அவங்க இந்த ஹேண்டிகேம் வீடியோ கேமரா வாங்கியிருக்கிறாங்க. அதை எடுத்துக்கிட்டு ஊர் ஊராக போய் சுற்றுலா போயிருக்கிறாங்க. அந்த ஹேண்டிகேம் ரொம்ப ரசிக்கிற மாதிரி அந்த வீடியோ கேமரா நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு எப்படி பேட்ரி போடுறது, இல்லை எப்படி கேசட் மாற்றுறது, இதை பற்றி தெரியவே இல்லை. திடீர்னு ஒரு முக்கியமான இடத்துல கேசட் தீர்ந்து போச்சு, இல்லை பேட்டரி தீர்ந்து போச்சு. இதுக்காக ரெண்டு பேரும் அந்த சுற்றுலாவே வீணாக போகிற அளவுக்கு சண்டை போட்டுக்கிட்டாங்க. இன்னொரு தம்பதி எடுத்தீங்கன்னா அந்த ஃபிலிம் ரோல் மாற்ற தெரியல, இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் என்ன, நான் என்ன படிச்சிருக்கிறேன்னா, நான் என்ன ஃபோட்டோகிராஃபரா, இந்த மாதிரி அந்த அம்மா சண்டை போடுறது. புருஷன் இது கூட தெரியாமல் நீ எதுக்கு என்கிட்ட இதெல்லாம் கேட்குற, உனக்கு இவ்வளோ பணம் போட்டு வாங்கி கொடுத்து கூட ஒரு ஃபோட்டோகிராஃபரை எதுக்கு கூட்டிகிட்டு வரணும், இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த ஃபோட்டோகிராஃபர் என்ன உங்களோட அதிகமாக படிச்சிருக்கிறார்? இந்த மாதிரி உபகரணங்களை எதுக்கு வருது? நீங்களே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு ஈஸி டு ஆப்ரேட் விஷயங்கள் தானே. இதில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற அத்தனை பெண்மணிகளும் எதையாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா, அதுவும் இந்த மாதிரி டெக்னிக்கல் சமாச்சாரமான பொருள் வாங்கிட்டு வந்தால் அது கூடவே ஆப்ரேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னு கொடுத்து அனுப்புகிறாங்க. இதை எப்படி செய்யணும் மேனுவல் இருக்குது. யாரும் அதை வந்து ஒரு பொருட்டாகவே கருதுறது கிடையாது. இந்த guarantee card, warranty card, manual நீங்கள் போய் பாருங்கள், எந்த வீட்லேயும் அது ஒரு குப்பையாக தான் கருதுறாங்க. ஒரு பொருள் வந்துச்சுன்னா அதனுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் படித்து பார்க்கலாம்ல. எவ்வளோ நேரம் ஆகிட போகுது? ஒரு அரை மணி நேரம் உட்காந்து நீங்கள் படிச்சீங்கன்னா அதில் இருக்கிற அவ்வளோ விஷயமும் உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். ஈவன் ஒரு எலக்ட்ரிசிட்டி கார்டில் கூட பின்னால் சில அறிவிப்புகள்னு கொடுத்துருக்குறான், அதை படிக்கிறது கிடையாது. எத்தனாம் தேதி கட்டணும் பக்கத்து வீட்டில் கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் இருக்கிறாங்க. இதனால் நான் மனைவிமார்களுக்கு என்ன சொல்கிறேன் அல்லது இல்லத்தரசிகளுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வீட்டுக்கு ஏதாவது ஒரு தபால் வருது, ஒரு கடிதம் வருது, இல்லை ஒரு நோட்டீஸ் வருது, இல்லை ஒரு அறிவிப்பு வருது, அல்லது ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு போனாங்கன்னா அந்த வெள்ளை பேப்பரை எடு, மஞ்சள் பேப்பரை எடு, அந்த அழுக்கு பேப்பரை எடுன்னு சொல்லாமல் இப்படி தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க நிறையா பேர். அப்படி வச்சிக்காம அந்த பேப்பரில் என்ன கொடுத்துருக்குது, அதில் என்ன எழுதியிருக்குது, அதில் என்ன மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, எப்படி ஆப்ரேட் பண்ணலாம், இப்படின்னு ஒரு 2 தடவை 3 தடவை அதை படித்து படித்து நீங்கள் வச்சு பழகிக்கிட்டீங்கன்னா இந்த கருப்பு பேப்பர் வெள்ளை பேப்பர் இப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இதில் தான் நிறையா கணவன்மார்களும் உங்களை வந்து மட்டமாக நினைக்கிறாங்க. இவளுக்கு ஒன்றும் புரிஞ்சிக்க தெரியாது, இவ ஒன்றும் கற்றுக்க மாட்டா. அவனுக்கும் இவளுக்கும் உள்ள வித்தியாசமே என்ன? அவன் படிச்சுக்கிறான், அதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறான். நீங்கள் சமையல் கற்றுக்கிறதுக்கு, வீட்டை சுத்தப்படுத்துறதுக்கு எவ்வளோ ஆர்வம் காமிக்கிறீங்க, அந்த நகையினுடைய டிசைன் எப்படி இருக்கணும் எவ்வளோ உன்னிப்பாக பார்த்துக்கிறீங்க. அதே மாதிரி இந்த சாமான்களை, இந்த மாதிரி ஒரு உபகரணங்களை எப்படி ஆப்ரேட் பண்ணணும், எப்படி செயல்படுத்தணும் அப்படின்னும் வீட்டுக்கு வர்ற அத்தனை காகிதங்கள், தகவல் தொடர்பு விஷயங்கள், இவைகளை படித்து தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் படித்து மனசில் கிரகிச்சிட்டிங்கன்னா அந்த கடைசி நாள் இது, கடைசி நாள் கட்ட வேண்டியது இது, இப்படி நாள் தவறி போச்சுன்னா இந்த ப்ராப்ளம் வரும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டில் வரவே வராது. பெரும்பாலான பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு பேப்பர் வந்திருக்கு, அது என்னன்னு பாருங்க, ஏன் நீங்களே பார்க்கலாமே, நீங்களே அதை தெரிஞ்சுக்கலாமே. இந்த மாதிரி வீட்டு விஷயங்கள் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா வீட்டில் வந்து பெரும்பாலும் உங்களுடைய உதவி வந்து அன்றாட அத்தியாவசிய தேவையாக மாறிடும். இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா பெரும்பாலான பொறுப்புகள், பெரும்பாலான விஷயங்கள் பங்கு போட்டுக்கிற மாதிரி ஆயிடும். நான் ஏதோ ஒரு பேப்பர் கொண்டு வந்து வச்சுறேன், நீ பாத்தியா? ஏன் அதுக்கு ஒரு பேப்பர் பேர் இருக்கும்ல, இது இந்த பில்லு, இந்த நோட்டீஸு, ஏன் அப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, உங்களுக்குள்ள ப்ராப்ளமே இருக்காது. இந்த மாதிரி வீட்டுக்கு வழங்கப்படும் அத்தனை பொருள்களிலும் இருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன், ஆப்ரேஷன் மேனுவல், எப்படி வேலை செய்யணும், எப்படி இதை சுத்தப்படுத்தணும், எப்படி பாதுகாக்கணும், நீங்கள் பார்க்கலாம், இப்போ பத்திரிக்கைலாம் இது புடவை எப்படி பாதுகாப்பது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட படிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இதையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அந்த வீட்டில் ப்ராப்ளமே வராது. பெரும்பாலான கணவன்மார்கள் எதிர்பார்க்கறது அறிவுபூர்வமாக நீங்கள் செயல்படணும். நீங்கள் உணர்வுபூர்வமாக எல்லா மனைவிமார்களும் அருமையாக இருக்கிறாங்க. கொஞ்சம் அறிவுபூர்வமாகவும் செயல்பட்டீங்கன்னா, விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்றைக்குமே அது வந்து உங்களுக்குள்ள ஒரு அன்பு பிணைப்பையும் ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்திருக்கிற தன்மையும் உருவாகும். இப்படியாக உங்கள் அறிவை நிலைநாட்டினீங்கன்னா எந்த ஒரு வீடுமே ஒரு இனிய இல்லமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு.